தேசிய பறவினாங்க அப்ப ஏன் பிஜேபிக்கு தேசிய மலரை கொடுத்தா என்ன பதில் இருந்தது அவன்கிட்ட ஆமா பிரச்சனை வேற நீங்க யானையில எப்படி பார்த்தா எங்க பரம்பரையில எங்களுக்கு குதிரை படை கிடையாது நாங்க யானை படை தான் எங்க முன்னோன் அருண்மொழி சோழன் அந்த ராஜராஜ சோழன் அறுபது யானைகளை கொண்ட படை வச்சிருந்தான் அவன் வெளிநாட்டு எங்க பாட்டின் சண்டையே போடல ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க எல்லாம் குதிரையில வந்து நின்றுகிட்டு இருந்தான் அவளை பெரிய யானை படையை கொண்டு வரிசையாக நிறுத்தி அப்படி வேலோட வாளோட நின்னவெண்ண அப்படி பார்த்தான் யானை ரெண்டு காலையும் தூக்கி முன்னங்காலை தூக்கி ஒரு புளிருச்சு எல்லாம் கீழே போட்டு கும்பிட்டான் அருண்மொழி எங்களை ஆளை விட்டுருந்துட்டு பல படைகளை போர்களை வென்றது அப்படி தான் எங்களை எதிர்க்கவே எதிரி சரணடைஞ்சிட்டான் அவைய அந்த உரிமை அவன் என் தம்பிக்கு இல்லையா யானையை வைக்கிறதுக்கு என்னன்னு என்ன இப்போ என் என் கொடியில் புளி இருக்குது புளி என் கொடிய என் பரம்பரை கொடி கரிகால் சோழன் இருந்து அருண்மொழியில இருந்து இருந்து எல்லாம் வச்சிருந்தது அதே மாதிரி அந்த கொடியில் வச்சிருக்க மலர் வந்து அது வந்து வாகை மலர் இல்லை தூங்கு மூச்சு மலர் அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை தம்பி எங்களுடைய மரபு யானை படை வச்சு போர்ல வென்று வாகை மலரை சூடுவது வெற்றி மக வாகை சூடுவது நீ புறநானூறு ஒரு படி அது தெரியும் அதுல அவர் அவர் வச்சிருக்காரு ஏ உனக்கு என்ன பிரச்சனை அவன் போடியா அவன் பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை சார் இப்போ வாகை மலர் வச்சிருக்கனால தமிழீழத்தை நோக்கில அரசியல்தான் விஜய் முன்னெடுப்பா இல்லை இந்த மாதிரி திராவிட அரசியல நோக்கி சார்ந்த நான் தம்பி எடுக்கலைன்னா அன்னைய எடுக்கிறேன் இப்போ இது உங்களுக்கு தமிழீழத்தை இன்னும் ரொம்ப அண்ணன் பண்ணிட்டு தான் அவனே எடுக்கிறேன் அது ஒன்றும் இல்லையே விஜய் தமிழீழ அரசியலா இது தமிழில் உள்ள விடுதலைக்கான அரசியல் எனக்கு நேர்ந்து விட்டுருக்க எனக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்க இல்லை நீங்க பேசுங்க நீங்க பேசுங்க நீங்க தான் தெரியல ஓடி ஓடியா காசு வருது அதனால சீமான் ஆதரிச்சு பேசுறாருன்னு எனக்கு வருதுன்னு தெரியுதுல புலீஸ் நீங்களும் ஆதரிச்சு பேசுங்க உங்களுக்கு கேஷ் வருதா இல்ல கேஸ் இல்ல விஜய் நோக்கி சொல்றேன் தம்பி விஜய் தமிழ்ல இல்ல போர்க்கள காட்சிகளா ஒரு பாடல்ல இருக்காரு கட்சியின் கொடியில வந்து போர்க்காலத்துல பயன்படுத்த யானை வாகை மலர் போர்க்காலத்துல பயன்படுத்துற வாகை மலர் இது தொடர்ந்து தமிழர்களுடைய பண்பாடு படி வைக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க நான் வரவேற்க தமிழருடைய பண்பாட்டு மீட்சி தானே நமக்கு தேவைப்படுது பண்பாட்டு மரபுப்படி ஒரு கொடியை வடிவமைக்கிறத நீங்க பாராட்டணும் இங்கே பாருங்கள் எங்களுடைய பாட்டன்கள் எங்களுடைய மூதாதைகள் மாப்போசியிலிருந்து வந்து எல்லாம் அலைமாகடன் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவாய் என்று எங்களுடைய புரட்சி பாவலர் எங்கள் பாட்டு பாட்டுக்கேற்ப இங்கே பாருங்கள் தரை மண் வின் கடல் எல்லாவற்றிலையும் உங்கள் அதிகாரத்தை நிறுவுனா அது மாதிரி ஒரு கொடியை வடிவமைத்தான் ஆகாயம் மண் கடல் எல்லாத்தையும் அதுதான் நாங்கள் தமிழ்நாட்டு கொடியாக வச்சுருக்கோம் அன்னைக்கு ஐயா காமராஜரெல்லாம் இருக்கும்போது முதலமைச்சராக இருக்கும்போது இதே மாநகராட்சி கட்டாளர் ரிபன் மாளிகையில் அந்த கொடி பறக்க விடப்பட்டது இன்றைக்கி நாங்கள் அந்த கொடி அப்படி தூக்கி பிடிக்கும்போது திராவிடர்கள் கொடியை ஏற்ற விடுறதில்ல எங்கள் மேலே வழக்கு எண்ணற்ற வழக்கு தமிழ்நாட்டு கொடி அது என்ன கொடி சேரனுடைய வில்லம்பு பாண்டியனுடைய மீன் சோழனுடைய புளி இது மூணையை ஒன்றா வச்சு ஒரு கொடி இது எங்கள் பரம்பரை கொடி அதை ஏந்துறதுக்கு தடுக்கிற மாதிரி உங்களுக்கு வைத்தறித்தல் அதுல அவன் வந்து இப்ப அவன் அவர் வந்து யானை வந்துருச்சு யானை ஏதோ ஆப்பிரிக்காவுக்கு மட்டும் சொந்த மாதிரியும் வாகை மலரிங்க யாருக்கு ஒருத்தனு சொந்த மாதிரியும் ஆனா அந்த பாடல்ல வந்து இரண்டு வெள்ளை யானை வந்து இரண்டு கருப்பு யானைகளை வீழ்த்துற மாதிரியான காட்சிகள் இருக்குற ஏதோ ஒண்ணு யானை ஒரு ரெண்டு கருப்பு யானை நாலு கருப்பு யானை வந்து வெள்ளையானை இருபத்தாறுங்கிறது தமிழ்நாடு தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் திராவிடம் தான் நினைக்கிறீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது என்ன சந்தேகம் இப்பவே நடக்குதா இல்லையா விஜயங்கிறது பெரிய எஸ்எஸ் என்டிகே சண்டை நடக்குதா இல்லையா உனக்கு கோட்பாடு என்ன இருக்குது இந்தியம் ஒரு கற்பிதம் திராவிடம் ஒரு கற்பிதம் இங்கே இருந்தது தமிழ் தேசம்தான் நான் சொல்லல புரட்சனரல் அம்பேத்கரை விட அறிவு ஆசான் எவனும் இல்லை அவரே சொரர் இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பறவி வாழ்ந்தார்கள் என்னுடைய மூதாதைகளின் மொழி கூட தமிழ்தான் என்று இப்போ இது யார் தேசம் ஏன் தேசம் துணை கண்ட முழுமைக்கும் பறவை வந்தது நாங்கள் இப்போ இது இது நாடு தமிழ்நாடு இங்கு வாழ்கிற மக்களினுடைய மொழி கலை இலக்கியம் பண்பாடு தொன்று தொட்ட வேளாண்மை பெண்ணிய உரிமை பொருளாதார வளர்ச்சி தொழில் வளர்ச்சி காட்டு வளம் கனிம வளம் நீர்வளம் மலைவளம் கடல் வளம் மண் வளம் இவற்றை காப்பது இதுக்கெல்லாம் ஒரு அரசியல் தமிழ் தேசம் தமிழ் தேச அரசியல் இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை அதே விஜய் வந்து இடம் சார்ந்த அரசியலையும் ஈடுபட மாட்டேங்கிறதே சொல்றாரு அது இருக்கலாம் அது அதில் வந்து தம்பிக்கு தெளிவு தெளிவானு விளக்கணும் அவர் இடம் சார்ந்த அரசியலை தம்பி அண்ணன் செய்கிறேன் நாங்கள் ஒரு கோட்பாடை வச்சுருக்கோம் இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன் முதல்ல உன் இடத்தினை உறுதி செய் இனத்தை முன்னிறுத்தி இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன் இதை நாங்கள் நாங்கள் எங்கள் நாங்கள் கற்றுக்கொண்ட கோட்பாடு அது தம்பி சொறார் எல்லாத்தையும் கடந்து மானுடம் பேசணும்னு அதை எங்கள் முன்னோர்கள் பேசினதான் புதியதோர் உலகம் செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்னு பண்ணது பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் எங்கள் வேதம் கற்பிக்குது காக்கை குருவி எங்கள் சாதின்னு பாடுது எங்கள் பெரும்பாவளன் பாரதி அப்படியே மானுடம் பேசிய இனத்தின் மக்கள் அதையும் தாண்டி உயிர்மை நேயம் போற்றிய இனத்தின் மக்கள் அவர் அதையும் தாண்டி மானுடத்தை நேசிக்கணும்ன்றாரு அதுக்கு சான்று இப்போ கல்கத்தாவில் செத்து போனவன் என் தங்கச்சி ஒன்றும் என் கூட பிறந்தவெல்லாம் எக்கா தங்கச்சி ஒன்றும் இல்லை அவளும் எங்களை மாலை சக மானுடச்சி ஒரு மனுஷி யார் மேலே கீறினாலும் ரத்தம் ஒன்று தான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம்தான் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சிரியாவில் நடந்த தாக்குதலுக்கும் போரா ஈராக்கில் நடந்த வன்முறைக்கும் போராடனா எல்லாத்துக்கும் போராடுவதற்கு காரணம் ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும் உடலில் எங்கு காயம் பட்டாலும் முதலில் கண் அழுகும் உலகில் எங்கு காயம் பட்டாலும் தமிழன் மண் அழுகும் அதான் தமிழ் தேசிய பேசிகிட்டே இடம் சார்ந்த பிரிவினை இடம் சார்ந்த அரசியலில் விஜய் முன்னெடுக்கும் போது அவருக்கு அதில் புரிதல் இருக்குன்னு நினைக்கிறீங்க தம்பி வந்து எங்களை போல நாங்கள் தமிழ் தேசம் தமிழ் தேசிய அரசியல்னு அவர் பேசலை அவர் பேசலை ஒரு வேளை அவருக்கு வந்து இந்தியாங்கிற ஒரு நாடு இருக்கணும் இறை அண்மை கொண்ட நாடா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கலாம் அதெல்லாம் இதை வந்து நான் பேச முடியாது நான் என் தம்பிக்கு டப்பிங் பேசுகிற வந்தவன் இல்லை அவர் கேளுங்க அவர் நினைக்கிறீங்க எங்களுக்கு நாங்கள் செய்கிற அரசியல் தான் நல்லது அதுதான் சரியானது அதே தம்பி அவருடைய கோட்பாடு கொள்கை வேறு எங்களுடைய கோட்பாடு கொள்கை வேறு எங்கள் முன்னவர்கள் வகுத்து தந்த பகுத்து வச்ச பாதையில நாங்கள் நடக்கிறோம் அதை பிடிச்ச சாப்பாடு உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு நீங்க சாப்பிடுங்க உங்களுக்கு மீது சாப்பிடுன்னு ஊட்டி விட்டா நீங்க எம்எல்ஏ தான் கார்வி மிழ்ந்து விடுவீங்க அதை நான் செய்ய இல்லை ஆனா அவருடைய ஒரு தான் எடுத்துக்கிறதுக்காக விஜய் மக்கள்கிட்ட நினைக்கிறீங்களா நீங்க இப்போ என் தம்பி தலைவர் தலைவராயிட்டார் இந்த கேள்வியில் என் தம்பிகிட்ட தம்பிகிட்ட தான் கேட்கணும் இப்போ அவருடைய செய்தி தொடர்பாளர் கேட்கணும் இப்போ நாங்கள் வந்தது எங்களுடைய மருத்துவ பாசரையும் மகளிர் பாசரையும் தங்கச்சி கல்கத்தாவில் வன்முன் வசதி கொலை கொலை செய்யப்பட்ட அந்த கொடுஞ்செயலை கண்டித்து அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அந்த மாநில அரசு மத்தியில் ஆளு இந்திய ஒன்றிய அரசு இங்கே இருக்கிற நம்முடைய மாநில அரசுக்கு அதுக்கு அழுத்தம் கொடுக்கணும் அல் அழுத்தம் கொடுக்கணும் நீங்கள் அதுவும் நீங்கள் அது மாதிரி நீங்கள் காசை வெளியிட வந்தவர்கிட்ட இந்த கற்பழிப்பு கொஞ்சம் பேசி அப்பா அது கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து கொடுப்பான்னு சொல்லணும் அதுக்கு தான் இந்த போராட்டம் நீங்கள் எல்லாத்தையும் என் தம்பி விஜயை பற்றி பேசினதை போட்டு இதை தூக்கி குப்பையில் போட்டு விட்டுறாதையே நன்றி